சிம்புடைய நடிப்பில் உருவாகிட்டு இருக்கிற படம் தான் அரசன். இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து திரும்பவும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தொடர இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி தான் கிடச்சிருக்கு. டைரக்டர் வெற்றிமாறன் வந்து இது வரைக்கும் எடுத்த ஃபூட்டேஜ்லாம் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு சில சேஞ்சஸ்லாம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம் ஃப்ளாஷ்பேக் ஐட்டமில். ஸோ அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் சீன்ஸை வந்து ஆட் பண்ண இருக்காங்களாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும் அந்த ஒரு சீன்ஸை அப்படின்றதால நிறைய சீன்ஸை வந்து ஆட் பண்ண இருக்காங்க. அதனால் இந்த ஒரு சேம் மதுரை ரீஜியனில் திரும்பவும் ஷூட்டிங்கை வந்து எடுக்க விரும்புகிறாங்களாம். ஸோ இந்த ஒரு மூவி வந்து ஒரு கபடி பிளேயர் சென்னைக்கு வராங்க, அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு பிக்கெஸ்ட் வயலண்ட் கேங்ஸ்டராக மாறிடுறாங்க. இந்த மாதிரியான ஒரு கதைக்களத்தோட தான் இந்த கதை வந்து எடுக்கப்படுது. ஸோ என்னதான் இருந்தாலும் நோ மேட்டர் what, நம்ம சிலம்பரசன் வந்து ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒன் படத்துக்காக ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ தொடர்ந்து அவருடைய கெரியரில் நிறைய வளர்ச்சிகள் வந்துக்கிட்டே இருக்கணும். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிடுங்க.